السلام عليكم ورحمة Allah وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم Allah الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم إلى آخر السورة. صدق الله العظيم. சங்கையான கண்ணியமான Allah வின் நல்லடியார்களே, வாரந்தோறும் குர்ஆனுடைய ஆயாத்துகளுடைய தஃசீர் என்ற அடிப்படையில் நாம் பல விடயங்களை பார்த்து வருகிறோம். இதனுடைய பிரதானமான நோக்கம் Allah உடைய கலாம் குர்ஆனுடன் எமது உறவை, தொடர்பை, சம்பந்தத்தை வளர்த்துக் கொள்வதும் அதிகமாக்கிக் கொள்வதும். இன்று எமது உறவுகள், தொடர்புகள் நிறைய விடயங்களோட அதிகமாகிக் கொண்டு போகுகின்ற ஒரு காலம் இது. மொபைல் போனோட இருக்கிற அளவு தொடர்பு குர்ஆனோட இருக்குதான்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. எங்க போறண்டாலும் மொபைல் போனை கையில் எடுத்துக்கொள்றோம், அதை பத்தி ஒரு ஃபிக்ர், அதை பத்தி யோசனை. அல் குர்ஆனை டெய்லி நாங்க கையில் எடுத்து பார்க்கிறோமா ஓதுறோமான்னு கேட்டா மிச்சம் குறைவானவங்க தான் ஓ என்று சொல்லுவாங்க, ஆமா என்று சொல்லுவாங்க. அந்த வகையில இன்று சூரா தீன், குர்ஆன்ல 95வது சூரா சூரத்து தீன். நாம அநேகமான பேருக்கு பாடமாகவும் இருக்கும். இந்த சூறாவில் Allah தாலா என்ன சொல்ல வருகிறான், இந்த சூரா எந்த விடயத்தை எங்களோடு பகிர்ந்து கொள்வது என்பதை பற்றி சுருக்கமாக நாம் பார்ப்போம். தீன் என்று சொன்னால் அத்திப்பழம், ஃபிக், அத்திப்பழம். Allah தாலா இந்த சூறாவுல அந்த அத்திப்பழம் ஃபிக் மீது Allah சத்தியம் செய்கிறான். வத்தீன், அத்திப்பழத்தின் மீது சத்தியமாக, வஸ்ஸைத்தூன், ஜெய்தூன் ஒலிவ் ஆயில் அதன் மீது சத்தியமாக, அல்லது ஒலிவ் காய் அதன் மீது சத்தியமாக, வதூரி சீனி, தூரு சீனா என்ற மலை, அதன் மீது சத்தியமாக. வஹாதல் பலதில் அமீன், அச்சமற்ற பாதுகாப்பான நிம்மதியான அமுன், பாதுகாப்புடைய அச்சமில்லாத ஊராகிய இந்த ஊரின் மீது சத்தியமாக. எந்த ஊரின் மீது? மக்கமா நகரத்தின் மீது சத்தியமாக. குர்ஆன்ல Allah தஆலா ஒரு ஊரின் மீது சத்தியம் செய்திருக்கிறான். அது எந்த ஊர்னு கேட்டா நாம் என்ன சொல்லணும்? அல்லது மக்கமா நகரத்தின் மீது Allah ஒரு சூறாவுல சத்தியம் செய்திருக்கிறான். அது எந்த சூறாவுல அந்த சத்தியம், மக்காவின் மீது சத்தியம் செய்திருக்கிறான்னு கேட்டா என்ன சொல்லணும்? சூரத்து தீன். சூரா தீன். தீன் என்றால் என்ன என்று கேட்டா நாம் என்ன சொல்லணும்? அத்திப்பழம், ஃபிக், அத்திப்பழத்தின் மீது என்றது அர்த்தம். ஏன் அந்த சூறாவுக்கு அந்த பெயர் வந்திருக்கிறது என்று கேட்டால் என்ன சொல்லணும்? Allah அந்த சூறாவுல அத்திப்பழத்தின் மீது சத்தியம் செய்கிறான், ஆகையினால் அந்த சூறாவுக்கு அந்த பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல நம்ம ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளணும். Allah தஆலா குர்ஆன்ல பல கட்டங்கள்ல பல விடயங்கள் மீது சத்தியம் செய்கிறான். Allah அல்லாத யாரும், நாம் யாரும் Allah அல்லாத எதன் மீதும் சத்தியம் செய்யக்கூடாது. சத்தியம் செய்யப்படுகின்ற பொருள் மகத்துவமானது, மிக கண்ணியமானது என்பதனாலதான் சத்தியம் செய்யப்படுகிறது அதன் மீது. Allah அல்லாத எதையும் நாம் மகத்துவமானதாக ஆக்கக்கூடாது. உம்மா மீது சத்தியமாக, வாப்பா மீது சத்தியமாக, தலை மீது சத்தியமாக, ஏதோ ஏதோ சொல்றாங்களா இல்லையா? காபத்துல்லா மீது சத்தியமாக, இது கூட செய்யக்கூடாது. குர்ஆன் மீது சத்தியமாக, குர்ஆன் மீதும் சத்தியம் செய்யக்கூடாது. சத்தியம் வல்லாஹி பில்லாஹி தல்லாஹி, Allah மீது மட்டும்தான் சத்தியம் செய்யணும். சத்தியம் செய்வது என்பது ஆகுமான ஒன்று, ஆனா தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. சத்தியம் செய்யக்கூடாது, தவிர்க்கணும். தேவை வருகிறது, ஒரு விசாரணை, ப்ரூஃப் ஒன்று இல்ல, அவரிடத்துல விட்னஸ் இல்ல, சாட்சி இல்ல, இப்ப சத்தியம் செய்ய வேண்டி வருகிறது. காலி சத்தியம் செய்ய சொல்றார், அல்லது நியாய சபை நீங்க சத்தியம் செய்ய தயாரான்னு கேட்கிறாங்க. அப்ப சத்தியம் செய்ய எப்படி செய்யணும்? சத்தியம் செய்யறதனுடைய பாரதூரம், பொய் சத்தியம் சொல்றது செய்யறதனுடைய பயங்கரம், அதை உணர்த்தி அந்த சபையில் அவர்கிட்ட சத்தியம் செய்ய வைக்கணும். அப்படி இல்லாம குர்ஆன் சொல்லுது, வலா தஜஅலுல்லாஹ உர்தத்தன் லிஐமானிக்கும். நீங்க சும்மா கண்ட கண்டத்துக்கெல்லாம் 2 ரூபா பொருளை விற்கிறதுக்கு சத்தியமா 5 ரூபாவுக்கு தான் அதை வாங்கினேன், சத்தியமா Allah மீது சத்தியமா இதோட கொஸ்டே வந்து 50 தான், 50 ரூபா தான். உங்களோட 50 ரூபாவுக்கும் 2 ரூபாவுக்கும் 30 ரூபாவுக்கும் Allah மீது சத்தியம் செய்யற அளவுக்கு Allah வை சீப்பாக்காதீங்க. வலா தஜஅலுல்லாஹ உர்லத்தன் லிஐமானிக்கும். உங்களுடைய சத்தியத்துக்குரிய பொருளாக, சத்தியம் செய்யறதுக்குரிய ஒரு சாமானாக Allah வை ஆக்காதீர்கள். இமாம் ஷாபி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், மா ஹலஃப்து பில்லாஹி சாதிகன் வலா காதிபா. என்ற வாழ்க்கையில நான் Allah வுடைய திருநாமத்தை சொல்லி பொய்யாக சத்தியம் செய்யறது என்பது ஒரு பக்கம் இருக்க, உண்மையான ஒரு விஷயத்துக்கும் சத்தியம் செஞ்சது கிடையாது. Allah வுடைய திருநாமத்தை சொல்லி ஏண்ட ஒரு விஷயத்தை சாதிச்சு கொள்றதுக்கு சத்தியம் செஞ்சு Allah வுடைய திருநாமத்தை நான் அவ்வளவு சீப்பாக அவ்வளோ தரக்குறைவாக பாவிக்க என்ன மனசு இடம் தரலன்னு சொல்றாங்க. மா ஹலஃப்து பில்லாஹி சாதிகன் வலா காதிபா. பொய் சத்தியம்ன்றது ஒரு பக்கம் இருக்க, உண்மையான ஒரு விஷயத்துக்கு கூட நான் Allah வுடைய பேரை பாவிச்சு சத்தியம் செஞ்சது கிடையாது. இப்ப Allah வுடைய பேரை பாவிச்சு சத்தியம் செய்யலையோ, Allah அல்லாத வேற எதன் மீதும் அவங்க சத்தியம் செஞ்சது இல்லையோ, Allah அல்லாத எதன் மீதும் சத்தியம் செய்யக்கூடாது. இது நாங்க விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு சட்ட ரீதியான விடயம். பெண்கள்கிட்ட இந்த விஷயத்த சொல்லுங்க. இன்றைக்கு நீங்க பள்ளியிலிருந்து வீட்டுக்கு போறீங்க, என்ன மெசேஜ கொண்டு போறீங்க? இன்றைக்கு பள்ளியில தப்சீர் நடந்துச்சு, சூரா தீன், வத்தீன் சூரா, குர்ஆன்ல 95வது சூரா எடுங்க பாப்போம். இந்த சூறாவை இங்கிலீஷ்ல, தமிழ்ல, சிங்களத்துல உங்களோட மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன் இருந்தா எடுத்து பாருங்க இந்த சூரா. இன்றைக்கு அதுல ஒரு விஷயம் சொன்னாங்க, சத்தியம் Allah தாலாவை கொண்டு மட்டும்தான் செய்யணும், Allah அல்லாத எதன் மீதும் சத்தியம் செய்யக்கூடாது, ஹராம். Allah அல்லாத எதையும் நாங்கள் கௌரவப்படுத்தி, மகத்துவப்படுத்தி, மேன்மைப்படுத்தி அதன் மீது சத்தியம் செய்யறதுக்கு உலகத்துல எதுவும் கிடையாது. Allah மீது மட்டும்தான் சத்தியம் செய்யணும். Allah வின் மீதும் சத்தியம் செய்யறது என்பது சும்மா கண்ட கண்ட மாதிரி நாங்க சத்தியம் செய்யக்கூடாது. குர்ஆன்ல Allah இப்படி சொல்லி இருக்கிறானா? எப்படி சொல்லியிருக்கிறான்? வலா தஜஅலுல்லாஹ உர்லத்தன் லிஐமானிக்கும். உங்களுடைய சத்தியங்களுக்கு Allah வை சத்தியம் செய்வதற்குரிய ஒரு பொருளாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள், Allah அவ்வளவு சீப்பாக்காதீங்கன்னு குர்ஆன் சொல்லுது. அதனால சத்தியம் செய்யறது உண்மையான ஒரு விஷயமாக இருந்தாலும் நாங்க தவிர்க்கணும். உண்மையில நான் இதை 500 ரூபாவுக்கு தான் வாங்கினேன், அதை மட்டும் சொல்றதுக்கு நான் உண்மைக்கு 500 ரூபாவுக்கு தான் வாங்கினேன்னு சொல்லுங்க. நம்பினா நம்பிட்டு போட்டும், இல்லாட்டி பிரச்சனை இல்லை. Hadees ல வருகிறது, நீங்க சத்தியம் உண்மையாக சத்தியம் செஞ்சு செஞ்சு பொருள்களை வித்தாலும் உங்களோட பொருள்கள் என்னமோ சேல்ஸ்ல சேலாகி போயிரும், ஆனா அந்த வியாபாரத்துடைய பரக்கத்தை அந்த சத்தியம் இல்லாம.
உண்மையிலே நான் இது 500 ரூபா தான் வாங்கினேன், எனக்கு ஒரு 520 ரூபா தாங்க நீங்க, சத்தியமா எல்லாமே சத்தியமா அவ்வளவுதான் எனக்கு காஸ்ட் ஆகுது, 20 ரூபா தான் இதுல எனக்கு ப்ராஃபிட் இருக்குதுன்னு உண்மையை தான் சொல்றேன். 500 ரூபா தான் வாங்கினேன், எனக்கு 20 ரூபா ஒரு ப்ராஃபிட் வச்சு 520 ரூபாய்க்கு எடுங்கன்னு நான் சொல்றேன். ஆனா இந்த விஷயத்தை சத்தியம் செஞ்சு சொன்னாலும் உண்மைதான், பொய் இல்லை. அதுல Hadees ல சஹீஹான Hadees ல வருகிறது, உங்களோட சத்தியம் உங்களோட பொருளை விற்க வச்சிரும், பரக்கத்தை போக்கிரும். பொருள் போயிருச்சு, அதே நேரத்துல பொருள் மட்டும் போகல, அதுல உள்ள பரக்கத்தும் சேர்ந்து அந்த ப்ராஃபிட்ல 20 ரூபா உள்ள பரக்கத்தும் சேர்ந்து போயிடும். இப்ப உண்மையாக ஒரு விஷயத்துல சத்தியம் செஞ்சு நீங்க விற்காதீங்கன்னு Hadees ல வந்திருக்கும் போது பொய் சத்தியம் செய்வது என்பது எவ்வளவு பெரிய ஒரு பாவம். பொய் சத்தியம்ன்றது எவ்வளவு பரக்கத்து இல்லாமல் ஆக்கிரும், இல்ல முசீபத்தை கொண்டாந்து சேர்த்து. பொய் சத்தியம் செய்யறது Allah வோட பேரை சொல்லி நான் இவரை ஏமாத்துறேன், Allah எல்லோரையும் பாதுகாக்கணும். என்ன அர்த்தம்னா, அவர் பாக்குறாரு என்னடா Allah வோட பேரை சொல்லி சத்தியம் பண்றாரு, உண்மையாதான் இருக்கும் அவர் நம்புறாரு. நம்பிக்கை துரோகம் செய்யறேன், இந்த கேடுகட்ட வேலையை செய்யறதுக்கு எதை நான் பாவிக்கிறேன்? Allah வை பாவிக்கிறேன். எவ்வளவு என்ற உள்ளம் கல் நெஞ்சமாக இருக்கணும், Allah உடைய பயமும் அச்சமும் இல்லாத ஒருவனாக இருந்தால் இந்த வேலையை செய்யறான். அட செய்யறதை செஞ்சுட்டு போ, அது பெரும்பாவம், ஏமாத்துறாய், துரோகம் செய்யறாய், நம்பிக்கை துரோகம் செய்யறாய், பொய் சொல்றாய், எல்லாமே நடக்குது. அது உங்களுக்கு செய்யறதை செஞ்சுட்டு போறதுக்கு Allah வா உனக்கு கிடைச்சான். யமீனுல் கமூஸ், பொய் சத்தியம் செய்து ஒருவரை நம்ப வைக்கிறது, அவரை ஏமாத்துறது, நம்புறாரு, நம்பிக்கை துரோகம் செய்கிறேன், அதுக்கு Allah வை பயன்படுத்துறேன், பெரும் பாவங்கள் உள்ளது. Allah தாலா எம் எல்லோரையும் பாதுகாப்பாங்க. சத்தியம் சம்பந்தமான ஒரு சட்ட தெளிவு இது. ஏன் இதை நாம் இந்த சூறாவில சொல்றோம்னா, Allah வும் இங்க சத்தியம் செஞ்சிருக்கிறான், அதனால சத்தியத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு விளக்கம் நாம பார்க்கிறோம். ஆனா இப்ப நாம சொன்னோம், அடியார்கள் மனிதர்கள் Allah அல்லாத யாரின் மீதும் எதன் மீதும் சத்தியம் செய்யக்கூடாது, அப்படித்தானே? ஆனா Allah தாலாவுக்கு அவனுடைய படைப்புகள்ல அவன் எதன் மீதும் சத்தியம் செய்வான், அவனுக்கு அந்த ரைட்ஸ் இருக்குது. அவன் அவ்வளவு மகத்துவம் மிக்கவன், அவன் படைப்புகள்ல எதன் மீதும் சத்தியம் செய்யறதுனால் அந்த பொருள் Allah வை விட மகத்துவமானதாக போக போறது கிடையாது. நாம எங்களுக்கு Allah வை விட மகத்துவமானது உலகத்துல யாரும் இல்லை, எவரும் இல்லை, எதுவும் இல்லை. அதனால Allah வை விட்டுட்டு எதன் மீது நாங்க சத்தியம் செய்ய மாட்டோம். அதனால் Allah தாலா குர்ஆன்ல பல விஷயங்கள் மீது சத்தியம் செய்வான். சத்தியம் செய்து ஒரு விஷயத்தை Allah சொல்றது என்பது ஒரு மெசேஜ Allah தாலா சொல்ல வருகிறான். ஆனா அது எப்படி சொல்றான், சொல்ற Allah வுடைய அந்த சொல்ற முறை விதம் சத்தியம் செய்து சொல்லுகிறான். குர்ஆன்ல இன்றைக்கு நாம சொல்றோமா இல்லையா, டீச்சிங் மெத்தட், புதிய நவீன கற்பித்தல் முறை, புதிய முறைகள் எப்படி ஒரு சப்ஜெக்ட எப்படி எப்படி எல்லாம் விளங்கப்படுத்தேன்.
பிளாக் போர்ட்ல எழுதி காட்டிலும், பிரசன்டேஷன் ஒன்று செய்யலும், பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் அது ஸ்கிரீன்ல போட்டு காட்டிலும், அல்லது ஒரு உதாரணமாக ஏதாவது எக்ஸாம்பிளாக ஏதாவது கொண்டாந்து காட்டிலும், அல்லது அந்த பிள்ளைகளை செய்ய வைக்கலும், அந்த விஷயத்தை பேச வச்சு, கதைக்க வச்சு, செய்ய வச்சு, பிராக்டிஸ் பண்ண வச்சு அதை விளங்கப்படுத்தியலும், ஒரு சப்ஜெக்டை விளங்க வைக்கிறதுக்கு என்னென்ன சிஸ்டங்கள் மெத்தட் இருக்குதோ இன்னைக்கு அதெல்லாம் கையாளப்படுகிறது. இன்னைக்கு நவீன கற்பித்தல் முறையில என்னவெல்லாம் சொல்லப்பட்டுகிறதோ அத்தனை முறைகளையும் Allah வும் ரசூலும் எனக்கும் உங்களுக்கும் தீனையும் ஈமானையும் ஆக்கிராவையும் விளங்கப்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணி பாவிச்சிருக்கிறார். குர்ஆன்லையும் சுன்னாவிலையும் அத்தனை முறையும் இருக்கு. எல்லா முறைகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையாண்டிருக்கிறார்.
slhub.com.
அது மாத்திரமல்ல, இன்றைய நவீன முறையில் இல்லாத முறைகளையும் கையாண்டிருக்கிறாங்க. எந்த ஒரு யூனிவர்சிட்டியிலையும் ஸ்கூல்லையும் கிளாஸ்லையும் சத்தியம் செஞ்சு 2 2 4, சத்தியமா 2 2 4 தான் அப்படின்னு எந்த ஒரு டீச்சரும் ஒரு சப்ஜெக்டை சத்தியம் செஞ்சு விளங்கப்படுத்துறதுன்றது இல்லை. அப்படி இருக்கிறா இல்லை? ஆனா Allah தாலா எனக்கும் உங்களுக்கும் எங்களோட உள்ள அன்பினால விஷயத்தை விளங்கப்படுத்தவும் எங்களுக்கு புரியப்படுத்தவும் அதனுடைய மகத்துவத்தையும் முக்கியத்துவத்தையும் அவசியத்தையும் உணர்த்தவும் சத்தியம் செய்து செய்து Allah தாலா உணர்த்துகிறான், சொல்லுகிறான். அந்த வகையில இந்த சூறாவுல Allah தாலா சத்தியம் செய்திருப்பது வத்தீன் வஸ்ஸைத்தூன் வதூரி சீனீன் வஹாதல் பலதில் அமீன். 4 சத்தியம் செய்து Allah தாலா பின்னால் ஒரு சப்ஜெக்ட சொல்லுவான். என்ன சொல்கிறான்? லக்கது ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். நிச்சயமாக நாம் மனிதனை மிக அழகிய வடிவத்திலே அழகிய தோற்றத்திலே படைத்திருக்கிறோம். எல்லா மிருகங்களை விட, எல்லா படைப்புகளை விட, சூரியனை விட, சந்திரனை விட ஒரு அழகான வடிவமைப்பு, ஒரு செட்டப், உறுப்புகளுடைய அமைப்பு, சிந்தனை, அவன் எல்லா விஷயங்களையும் வச்சு பார்த்தா மிக அழகான வடிவத்திலே மனிதர்களை படைத்திருக்கிறோம். அவர் கருப்போ கட்டையோ நெட்டையோ எப்படி இருந்தாலும் மற்ற எல்லா படைப்புகளை விட இவர் அழகானவர். ஹுசுன் அழகுன்றது வந்து நாங்க நிறத்துல மட்டும் பார்க்கறதில்ல, நிறத்துல மட்டும் இல்ல, முழு வடிவமைப்புல தோற்றத்துடைய அந்த செட்டப் பாருங்க. ஒரு பொருளை சாப்பிடுவோம்டா, தலை தலை நிக்கிற இடத்துல நிக்குது, அப்படியே கை அதை எடுத்துக்கொண்டு போகுது, பெருவரல் அப்படியே தள்ளுது, மூக்கு நுகருது, கண்ணு பாக்குது, உள்ள போக முந்தி கண்ணுல கண் வந்து ஸ்கேன் பண்ணுது, மூக்கு வந்து அதனுடைய வாசத்தை பார்க்குது, துருவாட பழுதாகி இருக்கிறதா உடனே ரிஜெக்ட் ஆகுது. அப்ப கண் பார்க்குது, மூக்கு நுகருது, வாய் போகுது, நாவு ருசிக்குது. இந்த எல்லா செக்கப்புக்கும் பிறகு இந்த எல்லா செக் பாயிண்டையும் தாண்டி கண்ணுடைய, நாவுடைய, மூக்குடைய, அதுக்கு பிறகு நாவு செக் பண்ணுது. அந்த அத்தனைக்கும் பிறகுதான் உள்ள போகுது.
எத்தனையோ மிருகங்களை பார்க்கிறோம், அது தலையை கொண்டு போய் சாப்பாட்டுல குத்தி தான் திங்குவோம். தலையை கொண்டு போய் சாப்பாட்டுல குத்தி தான் சாப்பிடும். அங்க தலை இருக்கிற இடத்துல நிக்குது, அப்படியே மேல வருகுது, கிரேன்ல தூக்குற மாதிரி வருகுது. இந்த கையுடைய செட்டப் என்ன, விரல்களுடைய செட்டப், இந்த பெருவிரல் அப்படியே புஷ் பண்ணுது, தள்ளுது, அழகா உள்ள போகுது. சுபஹானல்லாஹ். எல்லாத்துலயும் ஓகே இருந்தா கண் ஓகே சொல்லிருச்சு, மூக்கு ஓகே சொல்லிருச்சு. இது எல்லாத்துக்கும் பிறகு இந்த கண்ணுக்கும் படாத மூக்குக்கும் படாதது நாவுக்கு படும். இந்த ரெண்டு செக் பாயிண்ட்லையும் தப்பி போயிருச்சு உள்ளுக்கு. நாவு அதுல ஏதாவது கோளாறு இருந்தா உடனே ரிஜெக்ட் பண்ணி வெளியே துப்பிருச்சு. உடனே துப்பிட்டாரு. என்னாச்சு? இது பழசி. கண்ணுக்கும் படல மூக்குக்கும் படல, நாவு விடாது. எல்லாத்துக்கும் ஓகே இருந்தா உள்ள போகுது. அது உள்ள போறது சும்மா இல்ல, பல்லு மென்று அணக்கா நாவு அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பி கொடுத்து அழகா என்ன செய்யுது, மென்று உள்ள போகுது. கயிறு. நாம் என்ன சொல்ல வர்றோம்னா, இந்த படை கோலம், மனிதனுடைய இந்த படைப்பு சுபஹானல்லாஹ், அவன் நடக்கிறது ரெண்டு கால்ல நடக்கிறான், ஆடு மாடு நாலு கால்ல நடக்குது, பாம்பு பொய்த்தால நடக்குது, எத்தனையோ பூரான்கள் இருக்குது. 100 200 764 கால்கள் உள்ள பூரான் வர ஆக கால்கள் அதிகமாக உள்ளது 764 வரை உள்ள பூச்சி, நீண்ட ஒரு பூச்சை கண்டுபிடிச்சிருக்கிறான். 764 கால்கள் அதுக்கு இருக்கிறது. உலகத்தில் ஆக கூடுதலான கால் உள்ள ஒரு பூச்சாம் பூரானுடைய வகையில சேர்ந்தது. இப்ப நான் என்ன சொன்னா, எப்படி எப்படி எல்லாம் நடக்குது அது. மனுஷனை பாருங்க, அவன் ரெண்டு கால் எப்படி பேலன்ஸா நிக்குது, எவ்வளவு ஓடுறான், ஒரு காலால கிக் பண்றான், ஜம்ப் பண்றான், ஒரு கால்ல நொன்றான், சாமான தூக்குறான் ரெண்டு கையால. அவன் உடம்பு, கை, கண்ணு, மூக்கு எல்லாத்துடைய அந்த வடிவமைப்பு உலகத்துல எந்த பொருளுக்கும் அல்ல இதை கொடுக்கல. அவ்வளவு அழகான, கௌரவமான, கண்ணியமான, அழகான Allah தஆலா தான் இந்த ஆயத்துல சொல்றான், லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். மனிதனை நாம் மிக அழகான வடிவத்திலே நாம் படைத்திருக்கிறோம். ஆனா இந்த அழக மனிதன் பாதுகாத்துக் கொள்ளாம சும்மா ரததுனாகு அஸ்ஃபல சாஃபிலீன், இந்த மனித அழக உடல் வடிவத்தை தோற்றத்தை நாங்கள் கொடுத்தோம், கடைசியில சும்மா ரததுனாகு ஃபி அஸ்ஃபல சாஃபிலீன், மிக கீழ்த்தரமான தாழ்வான ஒரு நிலைக்கு அவனை நாங்கள் திரும்ப ஆளாக்கினோம். கீழ்த்தரமான இந்த அழகுக்கு பிறகு ஒரு தாழ்வான நிலைக்கு நாங்கள் அவனை சும்மா ரததுனாகு அஸ்ஃபல சாஃபிலீன், தாழ்விலும் தாழ்வான ஒரு ஆக அடிமட்டமான ஒரு நிலைக்கு நாம் அவனை ஆளாக்கணும். அதனுடைய விளக்கம் என்னன்றதை பார்ப்போம். சொல்லிட்டு Allah சொல்கிறான், ஆனா இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், ரெண்டு விஷயங்கள் செய்தவர்களை தவிர, அழகாக படைச்சோம், அதுக்கு பிறகு மோசமான நிலைக்கு ஆளாக்கினோம். ரெண்டு விஷயங்களை செய்தவர்களை தவிர அவங்களை அந்த மோசமான நிலைக்கு நாங்கள் ஆளாக்கிறோம். அது என்ன விஷயங்களை செய்தவர்கள்? இல்லல்லதீன ஆமனு, உண்மையான ஈமான், இறை விசுவாசம் உடையவர்களாக ஆகி ஈமான் கொண்டு, வஅமிலு ஸாலிஹாத், சாலிஹான அமல்களை செய்து கொண்டவர்களை தவிர, ஈமான் அமல்கள், அமல்கள் இல்ல. குர்ஆன்ல எங்கேயும் அமல் அமல் மட்டும் வரல. இல்லல்லதீன ஆமனு வாமிலு ஸாலிஹாத், இன்னல்லதீன ஆமனு வாமிலு ஸாலிஹாத், வாதல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வாமிலு ஸாலிஹாத், மன் அமில ஸாலிஹம் மின் தக்கரின் உன்சா. அமல் இருக்கு இன்றைக்கு நிறைய, அந்த அமல் சாலிஹானதா இல்லையான்றதான் கேள்விக்குறி. அமல் இருக்கு, உம்ரா இருக்குது, ஹஜ் இருக்குது, தொழுகிறோம், வாரோம், பள்ளி நிறைய ஆட்கள் தொழுகிறாங்க. ஆனா இது சாலிஹானதா இல்லையான்றதான் கேள்விக்குறி. Allah எங்களுடைய அமல்களை எல்லாம் சாலிஹானதாக ஆக்குவானா. அதை பற்றி நாம் இன்ஷா Allah விரிவாக பார்க்கணும். அமல் சாலிஹானதாக ஆகிறதுண்டா எங்களோட அமல்ல என்னென்ன தன்மைகள் வரணும், எப்ப எங்களோட அமல் சாலிஹானதாக ஆகும், அதை அழகானதாக. எல்லாத்துலயும் நாங்க அழகு பார்க்கிறோமா இல்லையா? நாங்க எதை எடுத்தாலும் ஒரு ஷூ காலுக்கு போட்டுற ஸ்லிப்பர், ஒரு ஷூ வாங்குறந்தாலும் எவ்வளவு போய்த்து பாக்குறாரு, தேடுறாரு, இந்த கடையில படல, அடுத்த கடைக்கு போடுறாரு. காலுக்கு போட்டு மிதிக்கிற மண்ணில போடுற அழுக்கையும் நஜிசையும் இதையும் மிதிக்கிற ஒரு ஷூ, ஒரு ஸ்லிப்பர், பாத்ரூமுக்கு போடுற ஸ்லிப்பர் வாங்குறதுக்கு டிசைன் பாக்குறாரு, என்னென்ன பாக்குறாரு, அழகு பாக்குறோம். அப்ப மனிதன் சாதாரண எல்லா விஷயங்களையும் ஒரு டிஷர்ட்டை, ஒரு ஷர்ட்டை அல்லது ஒரு பொருளை, ஒரு போன் அல்லது ஒரு தொப்பிய வாங்குறதா நின்று போட்டு பார்த்து கண்ணாடியில பார்த்து இதை விட அப்படி பாக்குறாரு, இப்படி பாக்குறாரு. அல்லாஹு அக்பர், ஒரு 50 ரூபாட தொப்பிக்கு இவர் படுற பாடு. அப்ப Allah தாலா சொல்றான், நீங்க உங்களுக்கு எல்லாமே அழக பாக்குறீங்க, நாங்களும் உங்களோட அமலுடைய அழக பாக்குறோம். அமல் இருக்கி அசிங்கமான அமலாக எங்கள்கிட்ட அது வரவான. அமல் அழகுபடுத்துங்க, அமல் அழகாக்குங்க. அதை அழகாக்க நாங்க என்ன செய்யணும் என்ற விடயங்களை நாம அதை விரிவாக பார்க்கும்போது பார்ப்போம். அப்ப Allah தாலா சொல்றான், இல்லல்லதீன ஆமனு, மனிதனை சத்தியம் செய்து Allah சொல்றான், மனிதன் அழகாக படைச்சிருக்கிறோம். அந்த அழகுக்கு பிறகு அவனை தாழ்வான கீழ்த்தரமான நிலைக்கு நாங்கள் ஆளாக்கினோம். ஆனால் யாரு ஈமானும் சாலிஹான அமலும் உடையவர்களாக இருப்பார்களோ அவர்கள் அந்த கீழ்த்தரமான நிலைக்கு நாங்கள் ஆளாக்க மாட்டோம். அவங்க அதிலிருந்து தப்புவாங்க. நீங்க உங்களோட அழகு இது பாதுகாக்கப்படணும், நீடிக்கணும், இது கீழ்த்தரமான ஒரு நிலைக்கு ஆளாக வரக்கூடாது என்றிருந்தால் ஈமானையும் சாலிஹான அமல்களையும் உண்டாக்கிக் கொள்ளுங்க. யார் அந்த ரெண்டையும் உண்டாக்கிக் கொள்வார்களோ பலகும் அஜுரும் கயிறு மம்னூன், பலகும் அஜுரும் கயிறு மம்னூன், அவர்களுக்கு மிக அதாவது எண்ணி முடிக்க முடியாத மதிப்பிட முடியாத நன்மைகளை, கூலிகளை, வெகுமதிகளை நாம் வைத்திருக்கிறோம். ஃபமா யுகத்திபு பஅது, ஃபமா யுகத்திபுக பஅது பித்தீன். இவ்வளவு இதற்கு பிறகு நாளை மறுமை நாளை உனக்கு பொய்ப்பிக்க வைப்பது எதுன்னு Allah கேட்கிறான். இப்படியெல்லாம் நான் உனக்கு படைச்சி இதெல்லாம் வச்சு நாளைக்கு மறுமையில இப்படியான தீர்ப்புகளை வச்சிருக்கும் போது நீ மறுமை நாளை ஏன் பொய்ப்பிக்கிறாய்? மறுமையை மறந்து ஏன் வாழுகிறாய்? மறுமையை மறக்கடிச்சது பொய்ப்பிக்க வைப்பது எது என்று Allah கேட்டுவிட்டு, அலைஸல்லாஹு பிஅஹ்கமில் ஹாக்கிமீன், Allah தாலா தீர்ப்பு வழங்குபவர்களில் மிக நேர்த்தியான தீர்க்கமான தீர்ப்பு வழங்குபவனாக இல்லையா என்று கேட்கிறான். இந்த சூரா ஓதி முடிஞ்சா பலா வனஹனு அலா தாலிக மின ஷாஹிதீன் என்று நாம ஓதிக்கொள்றது நல்லது. ஆம், நிச்சயமாக நீ தீர்ப்பு வழங்குபவர்களில் மிக தீர்க்கமாக மிக நேர்த்தியாக சரியாக தீர்ப்பு வழங்குபவன் என்று நாங்கள் சாட்சி சொல்லுகிறோம் என்று பலா என்ன சொல்லணும் சொல்லுங்க, பலா வனஹனு அலா தாலிக மின ஷாஹிதீன். இந்த சூறாவுடைய சுருக்கம் இதுதான். இந்த சூறாவுடைய சுருக்கம் Allah தாலா 4 விஷயங்கள் மீது சத்தியம் செய்கிறான். சமரி மனசுல எடுத்துக்கொள்ளுங்க. 4 விஷயங்கள் மீது சத்தியம் செய்து சொல்ற மெசேஜ் என்ன? மனிதனை நாங்கள் மிக அழகாக படைச்சிருக்கிறோம். அந்த அழகுக்கு பிறகு தாழ்வான நிலைக்கு நாங்கள் அவன் ஆளாக்க போறோம். அதிலிருந்து தப்புறதாக இருந்தா இல்லல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத், ரெண்டு விஷயத்தை நீங்க செய்யணும் உலகத்துல, ஈமானும் சாலிஹான அமலும். இந்த ரெண்டையும் செஞ்சீங்கண்டா அந்த மனிதனுக்கு பலகும் அஜ்ருன் கைரு மம்னூன், அவன் கற்பனை செய்ய முடியாத, அவனுடைய சிந்தனையில கணக்கு போட முடியாத அளவு உயர்ந்த கூலிகளை நன்மைகளை நாங்கள் வைத்திருக்கிறோம் என்ற இந்த மெசேஜ் தான் இந்த சூறாவுடைய மெயின் முக்கியமான அந்த தகவல். இத நம்ம சற்று விரிவாக பார்க்கறதுண்டா இன்னும் கொஞ்சம் நேரமாகும். அதனால நாம பொதுவாக தப்சீர் நீண்ட நேரம் எடுக்கிறது இல்லை, யாருக்கும் பாரமாக கூடாது. திங்கட்கிழமை நாள் வேலை சோழி பிஸியாக பல அலைச்சலோட வந்திருப்போம். அதனால 20-25 நிமிஷம் தான் எடுக்கிறது. நாம இன்ஷா Allah அடுத்த அமர்வுல இதே சூறாவை பற்றி வத்தீன், Allah தாலா ஒவ்வொரு பொருள் மீது சத்தியம் செய்யறதுல சில ரகசியம் இருக்குது. அதில் Allah தாலா அதனுடைய அந்த பொருளுடைய சில பிரயோசனங்கள், அதில் இருக்கக்கூடிய சில லாபங்களை எடுத்து காட்டு, அவன் படைப்பு எப்படி எப்படியெல்லாம் இருக்குதுன்றதை எடுத்து காட்டுறதுக்காக அதன் மீது சத்தியம் செய்திருக்கிறான். வத்தீன், அத்திப்பழம், இதன் மீது Allah சத்தியம் செய்வது ஏன்? அது எப்படிப்பட்ட ஒரு அல்லாஹ்வுடைய படைப்பு, அதுல என்னென்ன பிரயோசனங்கள் இருக்குது, ஜெய்தூண்டா என்ன, அதுல என்னென்ன லாபங்கள் இருக்குது. இன்றைக்கு இதெல்லாம் நாங்க விட்டுட்டு எதை எதையோ சாப்பிடுறோம், என்னென்னமோ மருந்து தின்றோம், என்னென்னமோ விட்டமினுக்கு அதையும் இதையும் திங்கிறோம். சுபஹானல்லாஹ், வத்தீன் வஸ்ஸைத்தூன், இந்த ரெண்டு வஸ்துக்கள் மீது, அல்லாஹ்வுடைய படைப்புகள் மீது Allah சத்தியம் செய்யறதுல நிறைய ரகசியங்கள் இருக்குது. அவைகளை நாங்க பார்ப்போம். அடுத்து இந்த ஆயத்தில் Allah அழகாக படைச்சிருக்கிறான். அந்த அழகுக்கு பிறகு தாழ்வானவனாக நாங்க ஆக்குறோம்னா தாழ்வானதாக ஆகிறதுனா என்ன என்றதுக்கு குர்ஆனுடைய விரிவுரையாளர்களிடத்துல 3 கருத்துகள் இருக்கிறது. அந்த 3 கருத்துகளையும் நாம பார்த்து பிறகு இல்லல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத், ஈமான்டா என்ன, இஸ்லாம்டா என்ன, இதே எங்களுக்கு தெரியாது. ஈமான் இஸ்லாமும் உண்டா, ஈமான் வேறையா இஸ்லாம் வேறையாண்டா, எங்களுக்கு அந்த அடிப்படையான ஒரு பதிலே தெரியாது. ஈமான் இஸ்லாமும் உண்டா, வேற வேறையா, வேற வேறண்டா ஈமான் என்ன இஸ்லாம் என்ன.
ரெண்டும் ஒன்றுனா ரெண்டும் ஒன்றுனா என்ன, எப்படி ஒன்று எங்களுக்கு தெரியாது. முஸ்லிம் மூமின் இது என்ன வேற வேறையா உண்டா? குர்ஆன்ல ரெண்டும் வருகிறது. அப்ப அதை பற்றி ஒரு விளக்கம் பார்க்கணும். அதுக்கு பிறகு எங்களோட அமல்கள் சாலிகானதாக ஆகிறதுனா என்ன செய்யணும்ன்ற விஷயங்களை நம்ம பார்க்கணும். இந்த கேள்வியோட இந்த கேள்விகளுக்கு பதில் காண்றதுக்கு இன்ஷா Allah அடுத்து Allah எப்ப தௌஃபீக் செய்யறான் அப்ப நாங்க அமர்வோம் இன்ஷா Allah. ஜஸாக்குல்லாஹ், Allah பரக்கத் செய்யட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.
For more